இந்த மேடையிலே நிற்பது இந்த நேரத்தில் எனக்கு ஒரு நெகிழ்வை தருகின்றது. பட்டிமன்றத்தில் எனக்கு முன்னே ஒருவர் பேசி முடித்த பிறகு உடனே ஆவேசமாக அந்த செய்திகளை மறுக்கின்ற தன்மைதான் என்னுடைய தன்மை. ஆனால் இந்த மண்ணில், இந்த நிலத்தில் உங்கள் முன் நிற்கின்ற போது முதலிலே எனக்கு கொஞ்சம் நெகிழ்வாக இருக்கின்றது. எனக்கு சற்று உடல் நல குறைவு ஏற்பட்ட போது உலகெங்கிலும் இருக்கின்ற என்னுடைய ஈழத்து சொந்தங்கள் எனக்காக செய்த பிரார்த்தனைகளுக்கு இந்த மேடையை விட்டால் நான் வேற எங்கே நன்றியை சொல்ல முடியும்? நெகிழ்வாக இருக்கிறது என்பதனாலே இன்னொரு விஷயமும் கூடவே நடந்தது. நான் பார்க்க வளர்ந்த தம்பி என்னுடைய பிரசாந்தன் தம்பி. அவ்வளவு பெருமையாக இருக்கிறது இந்த குழந்தை வளர்ந்து இவ்வளவு பெரியவனாகி பேசுவதை பார்க்கிற போது ஒரு மூத்த சகோதரிக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குமோ எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கு. அல்ல, ஒரு சங்கடம் என்னவென்றால், பொதுவாக நடுவர் தான் எனக்கு முன்னால் பேசுவார். பேசுகிற போது நல்ல கடுமையா அவரை மறுக்கலாம். ஆனால் தம்பியே அவ்வளவு கடுமையாக மறுப்பதற்கு எனக்கு மனம் வரவில்லை. ஏன்னா உறுதியெல்லாம் திரட்டி கொண்டுதான் இந்த தம்பிக்கு நான் மறுப்பு சொல்ல போகின்றேன். அன்பு தம்பி பிரசாந்தன் பேச ஆரம்பிக்கிற போது சொன்னார், மாட்டு வண்டியிலே நீங்கள் வந்தால் திரும்பி போகலாம், விபத்து நேர்ந்தாலும், விமானத்திலே வந்தால் என்று அதை முடிக்காமல் பாதியிலே விட்டுவிட்டார். அன்பு தம்பி பிரசாந்தன் அவர்களே, மாட்டு வண்டியிலே விபத்தாகி திரும்பி வராமல் போனவர்களும் உண்டு, விமானமே விபத்துக்குள்ளாகி உயிர் தப்பி பிழைத்தவர்களும் உண்டு. மாட்டு வண்டியிலே போனவர்கள் திரும்பி வருவார்கள் என்ற முடிவை தம்பி பிரசாந்தன் எடுப்பதில்லை, அது மேலிருந்து வருகின்ற முடிவு. ஒரு சமீபத்திலே அமேசான் காடுகளிலே போன ஒரு விமானம் விபத்துக்குள்ளாகி கீழே தரை நொறுங்கி விழுந்தது. அந்த விமானத்திலே இருந்த தகப்பனும் தாயும் இறந்து விட்டார்கள். அவர்களினுடைய நான்கு குழந்தைகள் உயிர் தப்பி பிழைத்து ஒரு மாதம் அந்த காட்டிலேயே உயிர் வாழ்ந்து திரும்ப தங்கள் உறவினர்களிடம் போய் சேர்ந்திருக்கின்றார்கள். இந்த முடிவையெல்லாம் பிரசாந்தன் எடுக்கக்கூடாது, அதற்கு வேறு ஒரு சக்தி மேலே இருக்கிறது. தம்பி பிரசாந்தன் அவர்கள் பேசுகிற போது ரொம்ப அழகான ஒரு காட்சியை சொன்னார். பக்கத்திலேயே ஒரு நிலா இருக்கிறதே, நீ வானத்திலே இருக்கிற நிலாவை பார்த்து கொண்டிருக்கிறாயே. தம்பி பிரசாந்தனுடைய வயது அப்படிப்பட்ட வயது.
இப்படித்தான் சில அன்றாட ஏக்கங்கள் வாழ்வில் வரும் போகும். தம்பி பிரசாந்தனுக்கு நான் சொல்ல விரும்புவது, தினம் தினம் நாங்க சந்திராயனுக்கு ராக்கெட் விட மாட்டோம். ஒரு கணவனும் மனைவியும் அவர்களுக்கு தனிமை கிடைப்பது என்பது அவர் சொன்னது மாதிரி அந்த இரவு வேளையில் அதில் பொது விஷயங்களையும் அறிவு சார்ந்த விஷயங்களையும் பேசவே கூடாது என்று ஏதாவது விதி இருக்கிறதா?
ம், ம்,
இது இது முன்னாடி நடந்தது இல்லையா? பாரதிதாசன் அவர்கள் எழுதவில்லையா? கணவனும் மனைவியும் இரவிலே பேசிக் கொள்ளுகிறார்கள். அப்போதான் அவங்களுக்கு நேரம் கிடைச்சிருக்கு. மனைவி சொல்லுகிறாள், அடுக்கடுக்காக நமது நலம் நோக்கி சிந்திப்பதுவே அல்லாமல் தமிழுக்காக என்ன செய்தோம் என்று தனிமையிலே மனைவி கணவனை பார்த்து கேட்பதாக பாரதிதாசன் எழுதிய கவிதையை மாத்திரம் படித்து பிரசாந்தன் ரசிப்பார். அவர் வீட்டில் நடந்தால் ரசிக்க மாட்டார். நான் என்னுடைய அறையில் தனியாக இருந்தால் கூட யாராலோ கண்காணிக்கப்படுவதாக நான் உணர்கின்றேன் என்று சொல்லி இருக்கின்றார். இந்த வாதத்தை நான் அப்படியே மாற்றி போட்டிருக்கின்றேன். பிரசாந்தன் அவர்களை, தனிமை என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? தன்னந்தனியாக கைவிடப்படுவது என்பது எவ்வளவு கொடுமையானது என்பதை எப்போதாவது நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? தனியாக இருக்கிற போது கூட யாராலாவது கண்காணிக்கப்படுகிறோம் என்பது ஒரு சின்ன அச்ச உணர்வு தான். ஆனால் உண்மையிலேயே தனியாக இருந்து கைவிடப்பட்டவர்களுக்கு இந்த உலகத்தில் நீ தனியாக இல்லை, நாங்களும் உன்னோடு துணைக்கு இருக்கின்றோம் என்று இணையத்தின் வாயிலாக நட்புகளும் உறவுகளும் கை கொடுக்கிறதா இல்லையா?
ம்.
இந்த ஈழத்திலே வயதான ஒருவர் வீட்டில் தனியாக வசிக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். உறவுக்காரர்கள் எல்லாம் வேற எங்கேயோ இருக்கிறார்கள். இந்த தனிமை எவ்வளவு கொடுமையானது தெரியுமா உங்களுக்கு? தம்பி, நிலவை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிற உங்களுக்கு அதை பற்றி தெரியாது.
வயசானா தெரியும்.
அந்த தனிமை வருகிற போது எது துணை? சொந்தங்கள் எல்லாம் இருக்கிறது ஐயா, வேறு வேறு நாடுகளில் வாழ்க்கை பிரித்து போட்டிருக்கிறது. காலம் இடையிலே சுவர்களை கட்டி போட்டிருக்கிறது. தனிமையிலே வாடுகின்ற இவருக்கு ஒரே ஒரு துணை, அந்த கையிலே இருக்கிற அந்த யுனெஸ்கோ சவப்பெட்டி என்று சொன்ன அந்த போன் இருக்கிறது அல்லவா, அதன் வழியாக எங்கேயோ இருக்கிற ஒரு தம்பியை, ஒரு மகளை, ஒரு பேத்தியை அந்த தொடு திரையிலாவது தடவி பார்த்து அவர்களினுடைய சொற்களை காதுகளால் கேட்கிற ஒரு இன்பம் மாத்திரமே அந்த தாத்தாவுக்கு பாக்கி இருக்கிறது. அதையும் பறிக்க வேண்டும் என்று ஒரு அணி, அதற்கு ஒரு தலைவர்.
யாராலோ கண்காணிக்கப்படுகிறோம் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கிற உணர்வு. டெக்னாலஜியை புரிஞ்சுக்கிட்டா அந்த உணர்வு வராது உங்களுக்கு. அரை குறையாக டெக்னாலஜி தெரிஞ்சாதான் எப்ப பாரு யாராவது என்னை கண்காணிக்கிறார்களா என்ற பயம் இருக்கும். ஆனால் தனியாக இருப்பவர்களுக்கு கை கொடுப்பதற்கு எவ்வளவு இருக்கிறது ஐயா? ஒரு குழந்தை இருக்கிறது, ஒரு பெற்றோருக்கு குழந்தை இருக்கிறதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த குழந்தைக்கு ஏதோ விவரிக்க முடியாத ஒரு நோய். நீங்கள் இருக்கிற இடம் அவ்வளவாக மருத்துவ வசதி இல்லாத இடம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் இணையத்திலே போய் இந்த மாதிரியான நோய் உள்ள குழந்தைகள் யார் யார் இருக்கிறார்கள் என்றால் அதற்காக சோசியல் மீடியால ஒரு கிளப் இருக்கும், ஒரு குரூப் இருக்கும். பல பெற்றோர்கள் அதிலே இருப்பார்கள். அதிலே சில பேர் வசதியான மருத்துவ வசதி இருக்கிற நாடுகளில் பகுதிகளில் வாழ்கிறவர்கள். என்னுடைய பிள்ளைக்கு இப்படி இருக்கிறது என்றால் என்னுடைய பிள்ளைக்கும் இப்படித்தான் இருந்தது, இதையெல்லாம் செய்யுங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும் என்று வாழ்க்கையை வாழுகின்ற நம்பிக்கையை இருட்டு பள்ளத்தில் விழுந்திருப்பவர்களுக்கு கை கொடுத்து எழுப்பி விடுகிற வேலையை இந்த நவீன தொழில்நுட்பம் செய்திருக்கிறதா இல்லையா?
ம்
ஐயா, உலகத்துல என்ன நடந்தாலும் நவீன தொழில்நுட்பம் காரணம் என்று சொல்லுகிறார்கள். விஜயசுந்தரம் ஐயா கேட்கிறார், கொரோனா எப்படி வந்தது, சுனாமி எப்படி வந்தது, கொரோனா எப்படி வந்ததுன்னு இந்தியர்களான எங்களிடம் கேட்காதீர்கள், சைனாவிடம் போய் கேளுங்கள், பதில் இருக்கலாம்.
ம்
ஒருவேளை சுனாமி எப்படி வந்தது, நவீன தொழில்நுட்பத்தினால் சுனாமி வந்தது என்ற இவ்வளவு விஞ்ஞான பூர்வமான கற்பனையை இதுவரையில் நான் கேள்விப்பட்டதே இல்லை. அப்ப விஜயசுந்தரம் ஐயா அவர்களே, உங்களை பார்த்து நான் கேட்கிறேன், இப்போது வந்த சுனாமி தான் இந்த உலகம் தோன்றிய காலத்தில் வந்த முதல் சுனாமியா?
ம் ம்
எங்கள் மகாபல மகாபலிபுரத்திலே பல்லவ மன்னன் ஏழு கல் கோவில்களை கட்டினான், ஒன்றுதான் இருக்கிறது, பாக்கி ஆறும் அழிந்தது அப்போது வந்து சுனாமியால் என்று சொல்லுகிறார்களே. அப்போது என்ன நவீன தொழில்நுட்பத்தால் அவையெல்லாம் அழிந்தன? விஜயசுந்தரம் ஐயா அவர்களினுடைய கற்பனையிலே உது சில பேரு முழு பூசணிக்காவ சோத்துல மறைச்சு நான் பார்த்திருக்கேன். பூசணிக்காய் தோட்டத்தையே சோத்துல மறைக்கக்கூடிய ஆளு. நீதிபதிகள் வக்கீல்களாக மாறினால் தவறான வாதங்களை செய்ய நேரிடும் என்று என்னை பார்த்து அன்போடு எச்சரித்திருக்கிறார்.
சாடினா
ரொம்ப நன்றி ஐயா. நான் நடுவராக இருந்தது எனக்கே மறந்து போச்சு. அவர் நினைவு வைத்துக் கொண்டிருக்கிறார். ஐயா, பதவிகள் வரும் போகும். நீதிபதியா இருக்கலாம், வக்கீலா மாறலாம், நாளைக்கே திரும்ப தூதர் மனது வைத்தால் நான் நடுவராகவும் வரலாம், சொல்ல முடியாது.
ஏம்மா இப்போ இல்லை, நீங்க நாளைக்கு வேணாம், இப்பவே வாங்க, நான் வந்து ஓரமா உட்காருவேன்.
எந்த பதவியில் இருக்கிறேன் என்பது எனக்கு முக்கியம் அல்ல. எனக்கு முழுக்க முழுக்க மன ஒருமைப்பாடு இருக்கிற கட்சியில் நான் இருக்கிறேனா இல்லையா என்பதுதான் எனக்கு முக்கியம்.
ம்
மிரட்டுறீங்க. எங்களை ஒரு மிகச்சிறப்பான ஒரு செய்தியை அவர் வைத்தார். மணிப்பூரிலே கலவரம் நடந்த போது அங்கே இணையம் முடக்கப்பட்டது என்ற கருத்தை வைத்தார். அது உண்மைதான். ஆனால் மணிப்பூரிலே நடந்த ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட கொடுமை ஒரு ஒரு வீடியோ காணொலியின் மூது மூலம் வெளியில் வந்ததால் தான் அங்கே என்ன நடந்தது என்பதை உலகத்துக்கு தெரிந்தது என்பதை மறந்துவிடக்கூடாது.
ம் ம்
இந்த உலகத்தில் எங்கெங்கே பெண்களுக்கு அப்படிப்பட்ட அநீதிகள் நடந்தனவோ, நடந்து கொண்டிருக்கின்றனவோ, அவற்றுக்கெல்லாம் வீடியோ தடயங்களும் சாட்சிகளும் இருந்திருந்தால் தீர்ப்புகள் திருத்தப்பட்டிருக்குமா இல்லையா என்று நான் கேட்கின்றேன்.
ம்
இந்த பட்டிமன்றத்தில் நான் மிகவும் மகிழ்வோடு கைத்தட்டி ரசித்த ஒரு பேச்சு என்னுடைய மகள் கார்த்தியாயினி அவர்களினுடைய பேச்சு. இவ்வளவு நல்லா அந்த பிள்ளை பேசு. இந்த இள வயதில் இப்படிப்பட்ட பேச்சாளர்கள் இந்த மண்ணில் இருப்பது இந்த மண்ணின் தமிழ் வளத்துக்கான மாபெரும் சான்று என்று நான் நினைக்கின்றேன். அவங்களும் சரி, விஜயசுந்தரம் ஐயா அவர்களும் சரி, தொழில்நுட்பம் என்பது பெண்களினுடைய, பிரசாந்தன் பேசுகிற போது கூட பெண்களினுடைய ஆடைகளை களைந்து பார்க்கிற ஆப்ஸ், செயலிகள் அதெல்லாம் இருக்கிறதேன்னு சொன்னார். கார்த்தியாயனி அதை சொல்லுகிற போதே சில பேர் சொந்த செலவுலயே சூனியம் வச்சுப்பாங்க, இன்னொருத்தர வைக்க வேணாம், தானே வச்சுக்கும். இதை சொல்லிவிட்டு உடனே திரௌபதிக்கு நடந்தது போல, திரௌபதிக்கு நடந்த நிகழ்ச்சியின் போது என்ன நவீன தொழில்நுட்பம் இருந்தது?
ம்
ஆனாலும் அது திரௌபதிக்கு நேர்ந்தது என்றால் அதை நிகழ்த்தி காட்டுகிற ஆண் மனதிலே இருக்கிற அழுக்கு காரணமா, தொழில்நுட்பம் காரணமா? கார்த்தியாயினி, வக்ரங்களை உள்ளே போட்டு புதைத்திருப்பவர்களுக்கு வடிகால்களாக எது கிடைத்தாலும் பயன்படுத்திக் கொள்ளுவார்கள். இவர்களுக்கு இன்றைக்கு ஒரு போன் கிடைத்திருக்கிறது, பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் நீக்க வேண்டியது வக்ரங்களையே தவிர தொழில்நுட்ப கருவிகளை அல்ல. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள்.
ம்
தொழில்நுட்பம் இருக்கிறதே, கண்டுபிடித்தவர்கள் எல்லாம் வெளிநாட்டுக்காரர்கள். மாப்பிள்ளை அவர் தான், சட்டை என்னது.
ம் ம்
அது மாதிரி தொழில்நுட்பத்தை எல்லாம் கண்டுபிடித்தவர்கள் வெளிநாட்டுக்காரர்கள், பயன்படுத்துகிறவர்கள் நாங்கள் என்று அவர் சொன்னதை என்னால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த தொழில்நுட்பத்தின் தாயகமாக இருக்கின்ற எல்லா நிறுவனங்களிலும் எங்கள் இந்தியர்கள் தான் தலைவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். தொழில்நுட்பத்தை யார் கண்டுபிடித்தார்கள் என்பது முக்கியமே அல்ல.
ஐயா, என்னுடைய பாட்டி தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எனக்கு சொல்லி இருக்கிறார். ரொம்ப நாள் அவங்க வீட்டுல வந்து அந்த உலை ஊதுகிற அடுப்பு தான். எங்க பாட்டிக்கு கடுமையான ஆஸ்மா நோய் உண்டு, அதோட தான் ஊதணும். கார்த்தியானி உங்களுக்கு அப்படின்னா என்னன்னு தெரியுமாப்பா? சின்ன பிள்ளை பார்த்ததில்லை. அந்த உலையை ஊதணும். ஊதும்போது அந்த அடிவயத்திலிருந்து அந்த காத்தை கொடுத்து ஊதணும். அவ்வளவு ஊதி கூட சில சமயம் அணைஞ்சிரும். அணைஞ்சா பக்கத்து வீட்டுக்கு போய் ஒரு சின்ன வராட்டின்னு சொல்லுவாங்க, இங்க என்ன சொல்லுவீங்க? வராட்டி. வராட்டியை எடுத்துட்டு போய் பக்கத்து வீட்டுல இருந்து நெருப்பு வாங்கிட்டு வரணும். இதுல என்ன பிரச்சனைனா, ஆறு மணி ஆயிடுச்சு சாயங்காலம்னா பக்கத்து வீட்டுல நெருப்பு கொடுக்க மாட்டாங்க, சமையல் முடியாது. சமையல் ஏன் முடியல என்று கேட்டுக்கொள்ள கூட பொறுமை இல்லாத தாத்தா பாட்டியை போட்டு அடிப்பார். இந்த வாழ்க்கையைத்தான் தமிழ் நிலத்தில் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு கார்த்தியா இன்னைக்கு டீ சாப்பிடணும் போல இருந்தா அந்த அடுப்பை அப்படி அப்படி கூட செய்ய வேண்டாம், அதை கூட செய்ய வேண்டாம். நீங்கள் பார்த்தாலே பற்றி கொள்கிற அடுப்புகள் எல்லாம் வந்து விட்டது.
அதாவது வீட்டுக்காரர் போட்டு கொடுப்பாரு.
என் வீட்டுக்காரர் டீ போட்டு கொடுத்தா என்ன குறைவு? நாங்க தான் டீ போடணும்னு எந்த சட்டத்தில் எழுதி இருக்கிறது?
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
எங்களுடைய பாட்டிகளும் எங்களுடைய பெரியம்மாக்களும் எங்களுடைய அத்தைகளும் எங்களுடைய மாமியார்களும் வாழ்ந்த வாழ்க்கை கதை கார்த்தியாயனிக்கு தெரியாது. அதனால் அவர் பேசுவதில் எனக்கு வியப்பில்லை. விஜயசுந்தரம் ஐயா பேசலாமா? உங்களுடைய அம்மாவும் உங்கள் பாட்டியும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? வீட்டிலே இருக்கிற சமையலறை ஒன்றில் தான் ஒரு சின்ன குண்டு பல்பு மாத்திரம் எரிந்து கொண்டிருக்கும். அங்கேயே ஒரு ஓரத்திலே பாத்திரங்களை கழுவுகிற ஒரு சின்ன இடம் இருக்கும். அந்த கழுவிய தண்ணீர் சமையலறைக்குள்ளேயே இருக்கும். அதில் நின்று நின்று காலில் சேற்று புண் வராத ஒரு பெண்ணை கூட அந்த தலைமுறையில் உங்களால் சந்தித்திருக்கவே முடியாது. அந்த சேற்று புண் வந்து வந்து காலால நிக்கவே முடியாது, காலை வளைச்சுக்கிட்டு நிற்கும். காலையில் நாலு மணிக்கு ஆரம்பிக்கிற சமையலறை வேலை இரவு பத்து மணி ஆனாலும் ஓயாது ஓயாது ஓயாது. இப்படி வாழ்ந்த வாழ்க்கையை மாற்றியது தொழில்நுட்பம் தானே.
ம்
நான் வந்து கல்லுரல்ல அரைச்சு அரைச்சு உடனே அது ஒரு எக்ஸசைஸ்ம்பாங்க. எனக்கு எக்ஸசைஸ் வேணும்னா நான் ஜிம்முக்கு போய்க்கிறேன், நீங்க அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. எனக்கு எக்ஸசைஸ் வேணுமா? ஆடு நனையுதுன்னு ஓனாய் அழுதுச்சான்.
யாரு ஓனாய்?
என்ன இந்த கேள்வியை கேட்கிறவராக கூட இருக்கலாம்.
நல்ல வேளை.
எனக்கு எக்ஸசைஸ் வேணும்னா நான் பாத்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. கல்லூரில் தினம் எங்க பாட்டி வந்து தினமும் தோசை கல்லிலே தோ அந்த தோசை கல்லில மாவு இது பண்ணணும், தோசை கல்லுரலிலே மாவு அரைக்கணும். ஒரு வீட்டிலே நாலு பேர் நிறைய சாப்பிடுகிறவர்கள் அன்றைக்கு இருந்தார்கள். தவறல் என்ன, நிறைய உழைத்தார்கள், நிறைய சாப்பாடு. அவங்க ஒவ்வொரு நாளும் சுட்டு போட்ட தோசையை அவர்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தால் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது தோசை சுட்டிருக்க கூடும்.
ம். இல்ல.
இதை தவிர எத்தனை எத்தனை குழம்புகள், எத்தனை எத்தனை பொரியல்கள், எத்தனை எத்தனை பச்சடிகள், துவையல்கள். ஒரு பெண்ணுக்கு இதை தாண்டி வாழ்க்கையே இல்லையா? சமையலறை என்ற சிறையிலிருந்து பெண்ணை விடுவித்தது தொழில்நுட்பம் மாத்திரம்தான்.
ம்.
அப்ப என்னை ஒரு மிக்சியை அந்த சிறையிலிருந்து விடுவித்தது என்றால் அந்த மிக்சியை கண்டுபிடிச்சவன் வெள்ளைக்காரனா தானே. அவன் என் தம்பி, என் சகோதரன், அவன் எந்த நாட்டுக்காரனா இருந்தானே. மானுட சமுத்திரம் நான் என்று கூவு என்று பாரதிதாசன் சொன்னதை ஒவ்வொரு பெண்ணும் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த மானுட சமுத்திரத்தில் இருந்து அங்கங்கே கண்டுபிடிக்கப்பட்ட தொழில்நுட்பங்கள் தான் எங்கள் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது என்றால் கார்த்தியாயனி இப்படி பேசுவதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. நான் இன்னும் சிங்கிளாவே இருக்கேன்னு வருத்தப்படுறேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த கால காதல் தான் நச்சரிப்பு காதல் என்று நினைக்கிறார்கள். சின்ன பிள்ளை தெரியாது, காதல் எப்பவுமே நச்சரிப்புமா, எந்த காலத்திலும் நச்சரிப்பு.
ம்.
எங்க தாத்தாவே அதான் சொல்லியிருக்காரு.
வந்தா.
எந்த தாத்தா? வள்ளுவர். அவரே அதைத்தான் சொன்னார். அந்த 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 ஆண் ஒண்ணுமே செய்யலைங்க, பாவங்க. இந்த காதலன் தும்மி இருக்கான்.
ம்.
ஒரு மனுஷன் தும்மப்படாதா? இந்த விக்கலு, இருமல், தும்மல்,
ரஜினி.
ஆ இதெல்லாம் வந்தா வந்துதானே தீர். தும்மி இருக்கான். அந்த காலத்துல ஒரு வழக்கம் இருந்தது. இப்ப ஆங்கிலேயர்கள் செய்கிறார்கள், யாராவது தும்மினா பிளஸ் யூன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அன்றைக்கு ஒருத்தர் தும்மினால் நீடு வாழ்க என்று வாழ்த்துகிற ஒரு வழக்கம் தமிழ் மண்ணிலே இருந்திருக்கிறது. அவன் தும்மின உடனே அந்த வழக்கத்தினால உடனே சொல்லிட்டா, வாழ்த்திட்டா, நீடு வாழ்க. வழுத்தினள் தும்மினேனாக. தும்மிட்டா, அவ வாழ்த்திட்டா, அதோட முடிஞ்சு போச்சு இல்ல. அடித்தழுதாள், யார் உள்ளி தும்மினீர் என்று.
அடித்தருதால் யாருடைய துணி.
உடனே புரண்டு புரண்டு அழுதாளாம், யாரோ உன்னை நினைச்சதுனாலதான் நீ தும்மிருக்க, எவ உன்னை நினைச்சான்னு. இந்த நச்சரிப்பை எல்லாம் தாண்டி வருவதுதான் காதல்.
ம்.
அதனால நீங்கள் தொழில்நுட்பம் இல்லாமலே காதலித்தாலும் அதே நச்சரிப்பு தான் வந்து கொண்டே இருக்கும்.
பயமுறுத்தாதீங்க.
அதற்கு முன்னாலே பேசிய அந்த சகோதரர் லோகநாதன், எனக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்ல டைம் இல்லை. ஜூம் காலை பற்றி நாங்கள் இந்த இங்கே வரத்துக்கு முன்னாடிங்க ஜூம் கால்ஸை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அப்போ நான் தான் சொன்னேன், இருக்கிறதுலே கஷ்டம் ஜூம் காலில் பேசுறது தாங்க. ஏன்னா ஆடியன்ஸே இல்லாமல் அவங்க கை தட்டுறதே தெரியாமல் நம்ம முகத்தை நாமே பார்த்து பேசுறது பெரிய தண்டனைன்னு. உடனே பத்திரமா அந்த கருத்தை சிந்தாமல் சிதறாமல் எடுத்துக்கொண்டு வந்து இந்த மேடையில் இவர்களெல்லாம் அப்படி சொன்னார்களே, அங்கே அப்படி பேசினார்களே, இங்கே அது போன வாரம், இது இந்த வாரம். ஆனா நான் கேட்கிறேன், எங்களை மாதிரியான பேச்சாளர்கள்லாம் ஜூம் கால்ல பேசி நொந்து நூடுல்ஸ் ஆகி வெந்து வேதனைப்பட்டு உங்க முகத்தெல்லாம் பார்க்க மாட்டோமான்னு தவிச்சோமே, ரெண்டே வருஷத்துல அந்த வாய்ப்பை எது கொடுத்தது? ஒரு வேக்சினேஷன் ரெண்டு வருடத்தில் கண்டுபிடிக்கப்பட்டது என்றால் நவீன தொழில்நுட்பம் தானே அதற்கு காரணமாக இருந்தது.
ம்.
ஐயா, நான் சொல்ல விரும்புவது ஒரு விஷயத்தை தான். உவே சாமிநாத ஐயர் என்று ஒரு தமிழ் பெரியவர், அவருக்கு தமிழ் நிலைமை நன்றி கடன் பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாம் எல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தோம், ரொம்ப பழைய மொழி எங்க தமிழ் மொழி தெரியுமா, சங்கப்பாடெல்லாம் இருந்திருக்கு. உடனே சங்கப்பாடல் எங்க கூடுன்னா ஒரு பாட்டு கிடையாதுயா நம்ம கிட்ட, சும்மா சொல்லிட்டு தெரிஞ்சோம் சங்கப்பாட்டு இருக்கு. எங்க சங்கப்பாட்டு கிடையாது. சங்கப்பாட்டுல என்ன இருந்தது தெரியாது. பெரியவர் உவேசா அவர்கள் வீதி வீதியாக திரிந்தார், கை கூப்பி கேட்டார், ஓலை சுவடிகளை சேகரித்தார். அதில் கரையான் அரித்திருந்தது. அவர் எழுதுகிறார், அந்த இடத்திலே ஓலை சுவடிகளை பெற்றேன், நான் செய்ய வேண்டிய வேலையை எனக்கு முன்பே எலி செய்து விட்டது என்று எழுதியிருக்கின்றார். எலி குதறியது, கரையான் குதை. படித்து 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 சங்க இலக்கியம் இதுதான் என்று நமக்கு தொகுத்து வகுத்து கொடுத்து புத்தகமாக போட்டிருக்கிறார். நான் இப்போது உங்களை கேட்கின்றேன், அந்த புத்தகங்களை எதிர்காலத்துக்கு எப்படி நீங்கள் எடுத்துக்கொண்டு போக போகிறீர்கள்? இப்ப என்னுடைய கொள்ளு தாத்தா திரு அனந்தராம ஐயர் அவர்கள் தான் கலித்தொகைக்கு உரை எழுதினார். உவேசாவினுடைய பக்கத்திலே இருந்து வேலை செய்கிற பேற்றை பெற்றவர் அவர். எங்கள் மொத்த குடும்பத்தில் அவர் பதிப்பித்த கலித்தொகை ஒரு பிரதி கூட இல்லையா? எங்க குடும்பத்துல அவ்வளவு தமிழறிஞர்கள்னு வச்சுக்கோங்க, ஒரு பிரதி இல்லை எங்க குடும்பத்துல. சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தராயிருந்த ஐயா திரு மா ராஜேந்திரன் அவர்களை சந்திக்கிற வாய்ப்புகள். அவர்கிட்ட சொன்னேன், ஐயா எங்க கொள்ளு தாத்தா தான் ஐயா கலித்தொகை போட்டிருக்காரு, ஆனா ஒரு புத்தகம் இல்லையா. பேசிக்கொண்டிருக்கும் போதே தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தில் என் கொள்ளு தாத்தா எழுதிய புத்தகத்தை டிஜிட்டைஸ் பண்ணி வச்சிருந்ததை ஒரு நொடிக்குள் என்னுடைய கைபேசிக்கு அவர் அனுப்பி வைத்தார்.
நீங்கள் பதிவுகளை நாளைய சமுதாயத்துக்கு எப்படி கொடுக்க போகிறீர்கள்? அதை டிஜிட்டைஸ் பண்ணலைனாக்க இப்படி ஒரு இலக்கியம் இங்கே இருந்தது நாற்பது வருஷம் கழிச்சு ஐம்பது வருஷம் கழிச்சு வாழ்கிறவர்களுக்கு எப்படி தெரிய போகிறது? ஈழத்து சகோதரர்கள் சொந்தங்கள் எல்லாம் சிதறி கிடக்கிறார்களே, தமிழ் மொழியை அவர்களுக்கு எப்படி கற்றுத்தரப் போகிறீர்கள்? இந்த மொழிதானே நமக்கான தொப்புள் கொடி சொந்தம். இந்த மொழிதானே நம்முடைய பண்பாட்டினுடைய ஆணி வேர். இந்த மொழிதானே நம்முடைய கலாச்சாரத்தினுடைய கோபுரம். அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து நம்முடைய குழந்தைகள் அங்கே அந்த மொழியையே கேட்டுக்கொண்டிருக்கிறார்களே. அப்பா நீ தமிழன் பா, தமிழ் என்ற ஒரு மொழிதான்ப்பா உனக்கு தாய்மொழி என்று நீங்கள் சொன்னால் தமிழை அவர்களால் கற்றுக்கொண்டு விட முடியுமா? பிரசாந்தன் மாதிரியான ஒரு தேர்ந்த ஆசிரியர் வலையொலி மூலமாக வீடியோ கால் மூலமாக வகுப்புகள் எடுத்தால் அதை பார்த்துத்தானே எங்கெங்கோ வசிக்கிற உங்களினுடைய நம்முடைய தமிழ் குழந்தைகள் நம்முடைய மொழியையே தெரிந்து கொள்வதற்கான சாத்தியக்கூறு இருக்கிறது என்றால் வேண்டாமா உங்களுக்கு நவீன தொழில்நுட்பம்? ஐயா, எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் எதிர்ப்பு தான் நம்முடைய முதல் மந்திர சொல்லாக இருந்திருக்கிறது.
ம்.
ஐயா சொன்னாங்க, முதல் முதல்ல நீராவி என்ஜினை ஜேம்ஸ் what கண்டுபிடித்த போது லண்டன் மாநகரத்தில் எல்லாரும் சிதறி ஓடினாங்க, பேய் வந்துருச்சு, இனிமே உயிரோடே இருக்க முடியாதுன்னு. முதல் தொலைபேசி அழைப்பு வந்த போது மயங்கி விழுந்தவர்கள் எத்தனையோ பேர். ஆனால் எதிர்ப்பு முதலில் இருக்கும், அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்ளுதல் அடுத்து இருக்கும், இதுதான் வாழ்க்கை என்பது மூன்றாவது கட்டமாக இருக்கும். இதுதான் யதார்த்தம், இதுதான் நிதர்சனம். கல்வியை தேடி அலைகின்ற ஒரு மாணவன் யாழ்ப்பாணத்திலே இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். உங்களினுடைய பாடசாலைக்கு போய் அவன் படித்துக் கொண்டிருக்கின்றான், மருத்துவத்தை பற்றி படிக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். அதை பற்றி ஒரு சந்தேகம் இருக்கிறது. சொல்லித் தருகிற ஆசிரியர் மிக நல்ல ஆசிரியர், ஆனால் அவரால் சொற்களால் மாத்திரம்தான் விளக்க முடியும். ஆனால் அந்த வகுப்பறை ஒரு ஸ்மார்ட் கிளாஸ் ரூமாக இருந்தால் இந்த இதயம் எப்படி துடிக்கிறது என்றும் இந்த கிட்னி எப்படி வேலை செய்கிறது என்றும் கண்ணால் பார்த்து கற்றுக்கொள்ளுகிற போது அவனுடைய கற்றல் திறன் எவ்வளவு மேம்படுகிறது என்பது மற்றவர்களுக்கு தெரியாவிட்டாலும் ஆசிரியரான பிரசாந்தனுக்கு தெரியாமல் இருப்பது தமிழ் இலக்கியத்தை இன்றைக்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கிற படைப்பாளிகள் பெரும்பாலும் ஈழத்து கவிஞர்கள் தான். இதை எந்த மேடையிலும் சொல்ல நான் துணிவேன்.
கொக்குவில்காரரான உங்கள் ஊர் கொக்குவில்காரரான எங்கள் ஆ முத்துலிங்கம் ஐயா அவர்கள் தமிழ் இலக்கியத்துக்கு எத்தனை பெரிய கொடையை கொடுத்திருக்கிறார்கள். எத்தனை ஈழக் கவிஞர்கள் கவிதைகளை எழுதி தமிழ் மொழியை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் முப்பது வருடம் முன்னால் இந்த கவிதையை எழுதியிருந்தால் என்ன செய்திருப்பார்கள்? அந்த கவிதை விஜயசுந்தரம் ஐயா அவர்களிடம் போய், ஐயா என்னுடைய கவிதை உங்கள் பத்திரிகையில் போடுங்கள் என்று கேட்டிருப்பார்கள். அவர் எத்தனை பேர் என்னுடைய கவிதை அவரால் போட முடியும்? அது பேஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குல்ல தம்பி, நீ அடுத்த வாரம் வா. சில கவிதைகள் அச்சேராமலேயே மரண மரணப்படுக்கைக்கு சென்ற கவிதைகள் எத்தனை இருக்கின்றன. ஆனால் இன்றைக்கு நான் ஒரு கவிதை எழுதினால், உங்களுடைய ஈழத்து கவிஞர் ஒரு கவிதையை எழுதினால், அடுத்த கணம் சென்னையிலே இருக்கிற என்னால் அதை படிக்க முடியும் என்று சொன்னால் இது தொழில் புரட்சி செய்திருக்கிற சாகசம். இலங்கையிலே இருக்கிற அசானி என்ற பெண்ணினுடைய குரல் திறமையை பற்றி இன்றைக்கு தமிழ்நாடே வியந்து கொண்டிருக்கிறது என்றால் எங்களுக்கு எப்படி அசானியை தெரியும் நவீன தொழில்நுட்பம் இல்லை என்றால்? இங்கே வருகின்ற போது நடுவரை பார்த்து அத்தனை பேர் கைத்தட்டினீர்களே, நவீன தொழில்நுட்பம் இல்லை என்றால் இப்படி ஒரு பட்டிமன்ற ராஜா இருக்கிறார் என்பது உங்களுக்கு எப்படி தெரியும்?
நானா வீடு வீடா போக வேண்டியதான்.
ஏன் ஈழத்திலே ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் வெளிநாட்டிலிருந்து பணம் வர வேண்டும் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மருத்துவ வசதிக்காக தேவைப்படுகிறது. எவ்வளவு நேரத்திலே பணம் வருது? அனுப்புறதுக்கு ஒரு நல்ல உள்ளம் இருக்கணும், அது வேற விஷயம். அந்த நல்ல உள்ளம் இருந்தால் எவ்வளவு நேரத்தில் அந்த பணம் உங்களுக்கு வருகிறது? ஒரு நாளைக்குள் வருகிறது அல்லவா? இவர்கள் நாலு பேரும் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இங்கே ஒரு உயிர் துடித்துக் கொண்டிருந்தால் பணம் ஒருவரிடம் வெளிநாட்டில் இருந்தது என்றால் அந்த பணத்தை எல்லாம் நோட்டா கட்டி
மாட்டு மாட்டு வண்டியில அனுப்பு.
கழுத முதுகுல ஏத்தி கப்பல்ல வச்சு அனுப்புங்க என்று நாலு பேரும் சொல்லுகிறார்கள்.
ம்
ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அரை மணி நேரத்துக்குள்ள பணம் வந்துடும் என்று நாங்கள் நான்கு பேரும் சொல்லுகின்றோம்.
ம் ம்
இது வசதி இல்லையா? இது சிறப்பு அல்லவா? தொழில்நுட்ப எதோடும் நீங்கள் சண்டை போட்டு ஜெயிக்கலாம் சகோதரர்களே, தொழில்நுட்பத்தோடு மாத்திரம் சண்டை போடவே முடியாது. ஏனென்றால் எப்போதும் தொழில்நுட்பம் தான் ஜெயிக்கும்.
ம்
எதிர்கட்சி தலைவர் பிரசாந்தனை பார்த்து நிறைவாக ஒரே ஒரு கேள்வி கேட்டுவிட்டு அமர்கின்றேன். நீங்கள் பாரதியாருக்கு எதிரானவரா? நீங்கள் தொல்காப்பியருக்கு எதிரானவரா? நீங்கள் கண்ணதாசனுக்கு எதிரானவரா? ஏனென்றால் தொல்காப்பியர் சொன்னார், பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவல கால வகையினானே, புதுமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன தொல்காப்பியரை பிரசாந்தன் இப்போது பகைத்திருக்கிறார் இந்த மேடையில்.
காசி நகர் புலவர் பேசும் உரைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று தொழில்நுட்பத்தை கனவு கண்ட பாரதியாரை பகைத்திருக்கின்றார்.
ம்.
சந்திரனுக்கு போவதற்கு முன்பே வானத்திலேறி சந்திர மண்டல வாசலை அடைவோமா என்று பாடிய கண்ணதாசனை மறுத்திருக்கின்றார் பிரசாந்தன். எனவே தம்பி பிரசாந்தன் அவர்களே, நீங்கள் எதிர்த்து பேசியது என்னை அல்ல, தொல்காப்பியரை, பாரதியை, கண்ணதாசனை,
தொழில்நுட்பத்தை.
தொழில்நுட்பத்தை, இவர்களையெல்லாம் எதிர்த்து பேச எங்கள் நடுவர் எப்போதும் விரும்ப மாட்டார் என்பதால் நல்ல தீர்ப்பு வழங்குமாறு அவரை கேட்டு விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.